யோவான் அஞ்சு இருபத்தி நாலு சொல்லுங்க. யோவான் அஞ்சு இருபத்தி நாலு என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க. என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். எப்படியா நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோட வசனத்தை கேட்டு அவரோட அவர் அனுப்பினவர். நம்ம ஜெபம் முடிக்கவும் என்ன சொல்லுவோம்? இயேசு கிறிஸ்துவின் மூலமாக வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என்னை பிதா தான் அனுப்பியிருக்காரு, அவரோட இதுல இருந்து தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு நீ நம்பி, அப்படின்னு நீ என் வசனத்தை கேட்டு அப்படின்னு நீ நம்புனன்னா அந்த நரகத்துக்கு போகிற வழியிலேருந்து நீ நீங்கி நித்திய ஜீவன் அடையிற மாதிரி உனக்கு கிடைக்கும். இதை நான் மெய்யாக மெய்யாக உனக்கு சொல்கிறேன்னு அவர் சொல்கிறாரு. நம்ம அவரை நம்பணும், அவரோட வசனத்தை கேட்கணும். இந்த ரெண்டு இதுதான், இந்த ரெண்டு இதை நம்ம இது பண்ணாலே அந்த நரகத்துக்கு போகிற வழி நீங்கி நம்ம அந்த நித்திய ஜீவனை அடையிறதுக்கான வழியை அவர் நமக்கு காட்டுவார். நம்ம அதுக்காக செய்கிறது அவரை நம்பணும், அவர் தான் மெய்யான தெய்வம்னு நம்பணும், அவரோட வசனத்தை கேட்கணும். அவரோட வசனத்தை கேட்டு அவரை நம்பி நம்ம நடந்தோம்னா இதெல்லாம் அவர் நமக்கு தரங்கிறார். இதை தான் அந்த வசனத்தில் கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, இல்லைன்னா கேள்வி பதில் இருக்குது, இல்லைன்னா உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்கள். ஆண்டவர் கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.